ஹாய் வணக்கம் மக்களே. சாயந்தரமாக தான் போனேன். ஒரு ஆறே முக்கால் ஏழு மணிக்கு தான் சந்தைக்கு போனேன். சும்மா அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு ம முடியலைங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் தான் வாக்கிங் போனேன், அதுக்கப்புறம் போக முடியல. உடம்பு செட் ஆகலை. பா பார்க்கறதுக்கு வேணால் மேலோட்டமாக நல்லா தான் தெரிவேன், ஆனால் உடம்பு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, ரொம்ப பயமாகவும் இருக்குது. எவ்வளோ நாளைக்கு இப்படியே கஷ்டம். அதை ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே எனக்கு ரொம்ப முடியலைங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, கை காலெல்லாம் நடுங்குது, எனர்ஜி கிடைக்க மாட்டேங்குது. ப்ளட் இல்லாதனால எனர்ஜி இல்லை. சரி, நானாக அப்படியே கொஞ்சம் தூரம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். சந்தையில் இன்றைக்கி இங்கே சந்தை, அது யாரோ வீடியோ எடுக்கிற ஒரு பொண்ணு பார்த்துக்கிட்டே போகுது பாருங்க. என்ன பண்ணுறது, போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்ப காயெல்லாம் வாங்கிட்டேன். காய் கையில் வச்சுருந்தேன். அங்கே ஹோல்சேல் கடை தனியாக போட்டிருப்பாங்க, அங்கே போனால் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். பீக்கங்காய் கிலோ முப்பது ரூபா, தக்காளி கிலோ பத்து ரூபா, வெங்காயம் நான் இருபத்தி மூணு கிலோவோ நாலு கிலோவோ நூறுரூவா, மணி இருபத்தஞ்சி ரூபா ஒரு கிலோ வர மாட்டிருக்குது. பெரிய வெங்காயம் பல்லாரி, சின்ன வெங்காயம் இருந்துச்சு, நான் வாங்கலை, வீட்டில் என்ன இருக்குது அப்படின்ட்டு வந்துட்டேன். அப்புறம் நான் வாங்கினது சௌச்சௌ ஒரு ஒரு காய் பத்து ரூபா, பெருசு எடுத்தாலும் சரி சிறுசு எடுத்தாலும் சரி எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. அது ஒரு நாலு காய் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது ஒரு ஒரு வேளைக்கு டிஃபனுக்கு சரியாக போயிடும். சௌச்சௌலாம் வந்து குழம்பு மாதிரி வச்சு கூட்டு மாதிரி வச்சு அப்போல்லாம் சாப்பிட மாட்டேன். அதை வேக வச்சு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு அப்படியே சாப்பிட்ருவேன். அது டிஃபன் மாதிரி. ஆனால் இந்த அளவுக்கு தான் பாதுகாப்பாக இருக்கிறேன். அப்போவுமே உடம்பு எதுக்காக வலிக்குதுன்னு எனக்கு புரியல. நரம்பெல்லாம் ப்ளட் சர்க்குலேஷன் கம்மியாகாட்டி நரம்பெல்லாம் வலிக்குது பயங்கரமாக. ஒரு நாளைக்கு வாக்கிங் போயிட்டு வந்தால் வலி பொறுக்கவே முடியறதில்ல, ரொம்ப ஓவர் வலியாக இருக்குது. வீட்லேயே கம்முன்னு இருக்கிற மாதிரி தோணிக்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. என் பொண்ணுக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். பேசுங்காட்டி பாருங்கள், சென்னையில் போகிற மாதிரி இருக்குது. இந்த இன்றைக்கி மட்டும், இந்த சனிக்கிழமை அன்றைக்கி மட்டும் பயங்கர கூட்டமாக இருக்கும் இந்த நாங்கள் இருக்கிற வீட்டுக்கிட்ட. பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னடா பண்ணுறது இப்படியே ரொம்ப மோசமாக இருக்குது, நரம்பெல்லாம் பயங்கரமாக வலிக்குது, என்னால் கண்ட்ரோல் படுத்த முடியல அப்படின்னேன். எதுவுமே பேசல, அமைதியாக இருந்துச்சு. நான் சொல்லிட்டேன், சப்போஸு முடியல அப்படிங்கிற பட்சத்துலன்னா என்னால் எதுவுமே பண்ண முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ ஏதாவது ஒன்று கொஞ்சம் முடிவு எடுப்பா அப்படின்னேன். சரி பார்க்கலாம் அப்படின்ச்சு. ஏன்னா என்னால் வேலை செய்ய முடியலைங்க. வேலைக்கு வந்து ஆள் போட்டு அந் அவங்கள செய்ய வச்சோம்னு வச்சுங்களேன், பாதி வேலை நம்மளும் கூட செய்ய வேண்டியதாக இருக்குது. அது செஞ்சாலும் நீட்னஸ் இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஒருத்த அவங்க வந்து அந்த ஏதோ ஏனோ வீடெல்லாம் தொடச்சாங்கன்னா மாப்பிள்ளை இதுக்கும் அந்த ஸ்ப்ரிங் இது தான் வாங்கி கொடுத்துருக்குறேன். அதில் நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். சும்மா ஒன்றுக்கு முக்கால் எப்படி இப்படின்னு அலைய வச்சுட்டு அப்படியே தண்ணியோடு துடைக்கிறாங்க, ஈரமாச்சுன்னா போதும் அப்படின்ட்டு. என்ன பண்ணுறது, அது ஆள் விட்டால் எனக்கு செட்டு ஆகிறதில்ல. ரெண்டே நாளில் வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணும். நம்ம செய்ய நான் செய்கிறேன், அவங்கள செய்கிறாங்களோ இல்லையோ, நான் கூட செய்ய வேண்டியதாக இருக்குது.
ஒன்றும் பண்ண முடியல. சமையல் சரியாக சா பண்ணி சாப்பிட முடியல, எனர்ஜி கிடைக்கல. கடவுள் ஏன் இப்படி ஒரு சோதனை கொடுத்துருக்காருன்னு தெரியல. என்னுடைய லைஃப்பில் வந்து சந்தோஷங்கிறதுக்கு எடை இடமில்லாமல் போயிடுச்சுங்க. எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டம். கஷ்டம்னாலும் மன மனதளவில் எனக்கு ரொம்ப கஷ்டம். டென்ஷன் ஆகி பிள்ளை படிக்க ஒவ்வொரு இதுக்கும் பயங்கர டென்ஷனுங்க. நிறையா இது நான் சொல்ல முடியாத நேரம் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து ரொம்ப போராட்டத்தில் தான் அந்த பொண்ணை படிக்க வச்சு எங்கள் சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த வரைக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ போராடினேன். டென்ஷன் டென்ஷனுங்க. கல்யாணத்தப்பெல்லாம் கை காலம் நடுங்குது, ஒன்றுமே ப முடியலைங்க. ஒரு சின்ன ஒரு சிங்கிள் மதராக இருந்து யாரும் சப்போர்ட்டும் இல்லாமல் பண்ணுறோன்னா எவ்வளோ வேதனையாக இருக்குது பாருங்கள். எங்கள் பொண்ணோட ஆஃபீஸில் அனைத்து பேரும் கல்யாணத்துக்கு காசு வேணுமா காசு வேணுமா துர்க்கா, அம்மாட்ட சொல்லு பரவாயில்ல வாங்கிக்கினீங்க அப்படின்னு எத்தனை பேர் கேட்டாங்க தெரியுங்களா? நான் சொல்லிட்டேன், யாருக்கிட்டும் வேணாம், நாங்கள் பார்த்துக்கிறோம்ப்பா நான் அப்படின்ட்டேன். அப்புறம் அந்த இடத்துல வந்து ரொம்ப முடியாதனால இளநீ குடித்தேன் ஒன்று. இளநீ குடிச்சிட்டு வரங்காட்டி கொஞ்சம் தெம்பாக இருந்துச்சு. அப்புறம் இது வாங்கிட்டு வந்தேன் இன்றைக்கி, வெள்ளரிக்காயும் வாங்கிட்டு வந்தேன். வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க இங்கே பயங்கரமாக. இன்றைக்கி வேர்த்தா வேர்த்துருச்சு. இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா பாருங்கள், இந்த வருஷம் பனியும் அடிக்குது வெயிலும் அடிக்குது. ஃபேன் போடாமல் எல்லோரும் குளுருங்கிறாங்க, எனக்கு மட்டும் பயங்கரமாக வேகுது. என் உடம்பே செட் ஆகலைங்க. எனக்கு ஒரே பயமாக இருக்குது, எப்படி இருப்பேன், என்ன எப்படி காலத்தை ஓட்ட முடியும், வேலை செய்ய முடியலையே அப்படின்ட்டு இருக்குது. கடவுள் தாங்க, சிவபெருமான் தான் கண் திறந்து பார்க்கணும். அந்த ஆள் வே எவ்வளோ லேட் ஆயிடுச்சு பாருங்க இளநீ வெட்டுறதுக்கு. சில பேர் சுகர் இருக்கவங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே இப்படி தான் இருக்கும். நம்ம தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் தங்க குட்டிகளா. என்னுடைய வீடியோ பார்த்து கொஞ்சம் எனக்காக, என்னுடைய ஆசைக்காக சப்போ சப்போர்ட் பண்ணுங்கள்.